செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் சோமங்கலம் ஊராட்சியில் அறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினாறாவது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக ஒன்றிய செயலாளர் கே பழனி தலைமையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் டி கே எம் சின்னையா, காஞ்சி மாவட்ட செயலாளர் we Somasundaram, Walajabad Ganesan, தலைமை கழக பேச்சாளர் செல்வி பன்னீர்செல்வம் ஆகியோர் உரையாற்றினர். சின்னையா பேசும்போது, அண்ணா முதல்வரான போது அதிகாரிகள் சோபா செட் அவருடைய வீட்டிற்கு கொண்டு வந்து வைத்த போது அதை திருப்பி எடுத்து போக சொல்லி ஆடம்பரம் இல்லாமல் வாழ்ந்தவர் என்று புகழாரம் சூட்டி பேசினார்.
சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை என்ன பண்ணாங்க? எத்தனையோ வருஷம் ஆட்சி.
ஒன்றிய பொருளாளர் நாமு ஞானப்பிரகாஷ், சோமங்கலம் பாலகிருஷ்ணன் ஆகியோர் வரவேற்புரையாற்றினார். இதில் எம்ஜிஆர் மன்ற மாநில துணை செயலாளர் என் டி சுந்தர், மாவட்ட துணை செயலாளர் போந்தூர் செந்தில்ராஜன், எஸ் எம் சுந்தர்ராஜன், ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய செயலாளர்கள் எறையூர் முனிசாமி, சிங்கிலிபாடி ராமச்சந்திரன், இருங்காட்டுக்கோட்டை சிவக்குமார், பொதுக்குழு உறுப்பினர் ஓ ராஜமாணிக்கம், குன்றத்தூர் ரா அலெக்சாண்டர், மாங்காடு எம் பிரேம்சேகர், படப்பை ஆர் மாரி, வழக்கறிஞர் ராஜேந்திரன், குன்றத்தூர் சுந்தரம், பிரேம்குமார் ஞானம், காவானூர் கே எல் வெங்கடேசன், ஆதனூர் சசிகோபால் ராஜ், வரதராஜபுரம் கோதண்டராமன், திருமுடிவாக்கம் லோகிதாசன், எருமையூர் முத்து, சென்னக்குப்பம் பாண்டியன், நந்தம்பாக்கம் சசி முத்துராமன், கற்றம்பாக்கம் மோகன், நடுவீரம்பட்டு பாஸ்கர், பணப்பாக்கம் ரவி, வழக்கறிஞர் கே எஸ் பார்த்திபன், இளைஞர் பாசறை N D S Subash, P Bharathraj, Naduvai Deepanraj உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இங்கே உரையாற்ற அமர்ந்திருக்கின்ற தமிழக அரசுடைய முன்னாள் அமைச்சர், நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர், அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய தலைவர், நம்முடைய அன்பு அன்போடு கேட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உட்பட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகளே, சார்பு அணியினுடைய செயலாளர்களே, பொறுப்பாளர்களே, இந்த கூட்டத்தை இங்கே சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய
நீங்க சொல்றாங்க அண்ணா இந்த திராவிட மாடலு, அண்ணா தம்பி. நிச்சயமாக அண்ணாவுடைய அந்த கொள்கைகளை ஒன்றையாவது பின்பற்றான்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாது. அண்ணன் காஞ்சியா இருக்கார், அண்ணாவோடு இருந்தவர், அவருக்கு எல்லாம் தெரியும். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் பதவி ஏற்றுகிறார் முதலமைச்சரா. அவர் பதவியேற்பு விழாவிற்கு அவருடைய மனைவி எல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டு, அது எப்படிதான் ஜனங்க வந்து விட்டாங்கன்னு தெரியல. டி ஆர் பாலு எட்டி கூட பார்க்க மாட்டார். ஜெயித்த அந்த ஜெயிச்சு போனா பாருங்க, அதோட சரி. நீங்க அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு வருவார். இதோட ஒரு சில காரணம் நன்றி கூட சொல்லல. அந்த டி ஆர் பாலு கூட அங்க நாடாளுமன்ற குழு தலைவர் கொடுக்கல, கனிமொழிக்கு கொடுத்துட்டாங்க. கனிமொழிக்கு தலைவர் பதவியை கொடுத்து இன்றைக்கு இருந்தால வந்து உட்கார வச்சிட்டாங்க மூலையில. அது அவளுக்கு தங்கை, அவருடைய மச்சான் தயாநிதி மாறன் மத்திய அமைச்சர் யாருன்னா ஆகணும்னா முதல்ல அவர் தான் ஆவார். இப்படி இந்த குடும்ப அரசியலை செய்கின்ற இந்த திமுக எங்க? அதனால்தான் அண்ணாவை அண்ணாவுடைய பிறந்தநாளை கொண்டாடுவதற்கு அவர் தகுதி இல்லைன்னு நம்ம சொல்றோம்.
இன்றைக்கும் யாராலும் மறக்க முடியாத ஒரு இடத்தை அண்ணாவுக்கு கொடுத்தார். எங்க பார்த்தாலும் அண்ணாவுடைய உருவம் பொறுத்த கொடி பட்டோலி வீசி இன்னைக்கு பறந்து கொண்டிருக்கிறது. அதே போல இன்னைக்கு எதிரியாக இருந்தால் கூட, நம்ம கட்சியை பிடிக்காதவங்க கூட அண்ணா திமுக தான் சொல்லுவான். அதுலயும் அண்ணாவுடைய பெயர், கட்சி பெயர்ல அண்ணா, கொடியிலே அண்ணா, கொள்கையிலே உங்க கொள்கை என்னன்னு கேட்டா அண்ணா சொன்னார்.